சாய்ராம் வணக்கம்.
சாய்ராம் வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
நானும் நல்லா இருக்கோம்.
ம், நம்ம இப்போ எதுக்காக வந்திருக்கோம் பேசுறதுக்கு?
எஸ்பிஆர் ஹெர்பல் ஹேர்
இப்போ என்ன ரிசல்ட் வந்திருக்குது?
முடி வளரு.
சரி.
பேன் குறையும்.
ஓகே.
முடி கருப்பாகும்.
ஓகே.
பேன் போயிடும்.
ஓகே. இப்போ ரீசனா சொல்லு, ரீசனா இலங்கையிலேருந்து ஆண்டி எங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. சைரா சொல்லு, இலங்கையிலேருந்து நமக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இலங்கையிலேருந்து நல்ல ரிசல்ட் ஆண்டி கொடுத்துருக்காங்க.
இலங்கையிலிருந்து நல்லா ரிசல்ட்டு ஆண்டி கொடுத்தாங்க.
ஆமாம், எங்களுக்கு வந்து நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயிலில் அண்ணனுக்கு முடி வளர்ந்துருக்கா.
அண்ணனுக்கு முடி வளர்ந்துருக்கு.
நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறோம்.
அடுத்த வீடியோக்கு உங்களுக்கு போடுறோம்.
இனி பரம்பரை வழுக்க வரவே வராது.
தலைமுறைக்கு வராது.
நீங்கள் எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்குங்க.
எஸ்பிஆர் ஹெர்பல் ஹேர் வாங்குங்க.
உன் உன் பேர் என்ன?
பரீட்சா.
பவிச்சாவும் யா என்ன எந்த ஆயில் தடவுறாங்க?
வந்து எங்க
அந்த என்ன பேர் என்ன?
எஸ்பிஆர் ஹெர்பல் ஹேர்.
என்ன யா- யார் தடவுறது?
அக்கா, அண்ணன், ஆன்ட்டி, அங்கிள், பாப்பா.
ஆ. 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 பாப்பா எந்த மாதிரி பாப்பா தடவலாம்? பா சின்ன பாப்பா.
சின்ன பாப்பா.
பவிச்சா மாதிரி பாப்பாலாம் தடவலாம்.
சின்ன பாப்பா மாதிரி பரீட்சை மாதிரி தடவலாம்.
ஆ, எல்லாமே தடவலாம். ப- ஆமாம், பவிஷா இந்த ஆயிலுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
எல்லாமே தடவலாம்.
நம்ம பாப்பாவை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
நம்ம சாய்பாபா ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், ஆ சாய்பாபா ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எல்லாரும் அஹ், எல்லாரும் ஆ எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்குங்க.
எல்லாரும் எல்லாரும் எஸ்பிஆர் ஹெர்பல் வாங்குங்க.
வாங்குங்க. ஆ ஓகே, thank you சொல்லிடு.
Okay, thank you.
Bye.
Bye.
முத்தம் கொடுத்துரு எல்லாருக்கும். ஆ ஓகே, thank you சொல்லிட்டு போயிடு. ஆ லைக் பண்ணுங்க.
Thank you. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you சொல்லிடு.
Thank you.
பண்ணுற அத்தனை பேருக்கும் thank you.
எல்லாருக்கும் welcome பண்ண thank you.
ஆ சரி, பாய் பாய் சொல்லிடு.
Bye.
Okay, thank you. அதான் பண்ணிட்டேன்.